வணக்கம், நான் உங்கள் Venkatesh, senior operation manager, Everest Fleet Chennai. மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம கடந்த 2.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பமாக நம்ம எல்லாரும் ஒன்றா ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நிறைய மாற்றங்கள் நம்ம எவரெஸ்ட்ல நடந்திருக்கு. அதை பற்றின ஒரு சின்ன விளக்கம் தான் இந்த வீடியோ. என்னென்ன மாற்றங்கள் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒர்க் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஆப்ரேஷன்ஸ் டீம்லேருந்து ஒரு ஹெட் வந்து இப்போ ஒர்க் ஷாப்ஸ் டீம் ஹெட் பண்ணுறாரு. அதாவது நம்ம நண்பர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆப்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்து அதுக்கான சரியான தீர்வு கொடுக்கறதுக்காக அவரை நாங்கள் எலிவேட் பண்ணி இப்போ நம்ம ஒர்க் ஷாப் அனுப்பிச்சிருக்கோம். இப்போ வர்ற வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் ஃபர்ஸ்ட் கிளாஸாக ஓடுற வண்டிங்களா இப்போ நம்மளுக்கு ரெடியாகி ஒர்க் ஷாப்லேருந்து வருது. ரெண்டாவது, ஒரு டயர் ப்ராப்ளம் இருந்தது, பேட்டரி ப்ராப்ளம் இருந்தது, இப்போ எல்லாமே சால்வ் ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் டவுன் சப்போர்ட் இல்லாமல் இருந்தது. இப்போ 24/7 உங்களுக்கு பிரேக் டவுன் சப்போர்ட்டும் வந்துருச்சு. நிறைய நண்பர்கள் உள்ளே வந்தாங்கன்னா ஒரு டீ காஃபி குடிக்க கூட வழி இல்லாமல் இருந்தது. அவங்களுடைய நலனை கருத்தில் கொண்டு நம்ம ஆஃபீஸ்லேயே பின்னாடி கேன்டீன் ஆரம்பிச்சிட்டோம். அங்கே சுவையான உணவு, டீ காஃபி எல்லாமே கிடைக்குது. இது நான் எதுக்காக உங்களுக்கு சொல்றேன்னா, இத்தனை நாள் இந்த கம்யூனிகேஷன் வெளியே யாருக்கும் போய் சேரலைங்கிறது தான் என்னோட வருத்தம். அதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் உங்களுக்கு போடுறோம். இதுக்கு அப்புறமும் நம்ம எல்லாம் ஒரே ஃபேமிலியா இருக்கிறதுனால மறுபடியும் உங்ககிட்ட கேட்குறேன், இதுக்கு அப்புறமும் உங்களுக்கு எவரெஸ்ட்ல ஏதாவது ப்ராப்ளம் நீங்க ஃபேஸ் பண்றீங்க, இல்லை எரிச்சல் அடைகிறீங்க, இல்லை யாராவது தவறுதலாக பேசிட்டாங்க, இல்லை இதெல்லாம் திருத்தினா இதெல்லாம் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு Form link நான் கொடுத்துருக்கேன். அந்த Form லிங்கை ஃபில்அப் பண்ணிட்டீங்கன்னா 2 நாளில் நானே உங்களை டேரெக்டாக தொடர்பு கொள்கிறேன். இல்லை சார் என்னால் Form link எல்லாம் ஃபில்அப் பண்ண முடியாது சார்னா என்னோட நம்பரையும் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தயவு செய்து அதுக்கு யாரும் கால் பண்ணாதீங்க. அதில் உங்களோட ETC ID பேர் போட்டு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் எனக்கு அனுப்பி விடுங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நாங்கள் என்னதான் செஞ்சாலும் உங்களுக்குள்ள ஒரு மன வருத்தம் இருக்கும். இதெல்லாம் இன்னும் பண்ணலையே, இதை பண்ணியிருந்தா எவரெஸ்ட்ல நாங்கள் இருந்திருப்போம், இல்லை இருக்கிறோம், இதை யார்கிட்ட போய் சொல்றதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணினா இது ஒரு நல்ல சான்ஸ். ஏன்னா எவரெஸ்ட் நீங்கள் வண்டி வாகனத்தை ரோட்ல கஷ்டப்பட்டு ஓட்டினா மட்டும்தான் எங்களுக்கெல்லாம் சம்பளம். ஸோ உங்களுடைய நலனில் எங்களுக்கு பூர்ண அக்கறை உண்டு. அதுக்காக தான் இது. சில கசப்பான அனுபவங்களால நிறைய ஓட்டுன நண்பர்கள் எவரெஸ்ட் வீட்டை விட்டு போயிட்டீங்க. அவங்களுக்கெல்லாம் திரும்பி வர்றதுக்கான ஒரு அறிவாய்ப்பு. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் தடுக்கல் இருக்கு, உள்ள சேர முடியாத சில பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா தயவு செய்து என் நம்பருக்கு ஒரு ரெக்கார்டிங் அனுப்புங்க. அதெல்லாம் எப்படி சால்வ் பண்ணி உங்களை மறுபடியும் ஆன்போர்ட் பண்ண முடியும்னு நான் பார்க்குறேன். மறுபடியும் சொல்றேன் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வந்து ஒரு 1800 1900 கார்ல இருக்கிறோம். விரைவில் நம்ம 2500 கார் 2700 கார் போக போறோம் இன்னொரு 6 மாசத்துக்குள்ள. அப்போ எங்க கிட்ட ஓட்டின நண்பர்கள் திரும்பி எங்க கூட வந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த பதிவு புதுசா ஜாயின் பண்றவங்களுக்கும் உண்டு. ஸோ எவரெஸ்ட் ஃபிளீட்ல என்னென்ன புதுமைகள் நடந்திருக்குன்னு இதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, உங்களுக்கு அகாமடேஷன் இல்லை, என்கிட்ட டெபாசிட் கட்ட முடியல, நான் வெளியூர் சார், சாப்பாடு பிரச்சனையா இருக்கு சார்னா அதையும் எனக்கு ரெக்கார்டிங்ல நீங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து வரீங்க, உங்களுக்கு என்ன வேணும், அகாமடேஷன் வேணும், இல்லை செக்யூரிட்டி டெபாசிட் கட்ட முடியல, இல்லை எனக்கு ஃபுட் ஃபெசிலிட்டி வேணும் அப்படின்றது தேவையை நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எங்களோட இஐபி பார்ட்னர்ஸ் கிட்ட உங்களை நாங்கள் டிரைவராக சேர்த்து விடுவோம். ஸோ எல்லா விதமான ஆப்ஷன்ஸும் எவரெஸ்ட்ல இருக்கிறதுனால தயவு செய்து இன்னைக்கே எவரெஸ்ட்டுக்கு வாங்க. மற்ற நண்பர்கள் உங்களுக்கு டிடிஓ ஸ்கீம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பற்றி மேலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறது உங்க டிஎம் கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க உங்க ஓட்டுற காரையே நீங்க சொந்தமாக்கிக்கலாம். சென்னையில யாருமே உங்களுக்கு கொடுக்கலைங்க. வெறும் Everest Fleet Chennai மட்டும்தான் டிடிஓ ஸ்கீம் கொண்டு வந்திருக்கு. வெறும் 13,500 ரூபாய் இருந்ததுன்னா நீங்க வந்து டிடிஓ கார் எடுக்கலாம். அது 10 இயர் முடிஞ்சோடனே அந்த வண்டியை நீங்க சொந்தமாக்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்க கருத்தில் கொண்டு தயவு செய்து உங்களுக்கு என்ன மனசுல என்ன குறை இருக்கு, வேற ஏதாவது வேதனைகள் இருக்கு, இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா தயவு செய்து எனக்கு ஒரு ரெக்கார்டிங் அனுப்புங்க, இல்லை கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.